சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இன்றைய நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பிறந்தவங்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க அது மட்டும் இல்லாமல் இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ராசிக்கு நான்காம் இடத்துல சனி ராகு சூரியன் புதன் சுக்கரன் ஆகிய ஐந்து கிரக இணைவுகள் அப்படின்றது ஏற்பட போகுதுங்க இது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கொடுக்க போகுது எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க தனுசு ராசி தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க அச்சரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் நான்கட்சர பாதங்களையும் நான்கு நான்குற பாதங்களையும் உத்திராடம் முதலட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அதாவது இந்த மாத்திய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் சொல்லலாம் காரணம் ராசிக்கு நான்காம் இடத்துல முதல் பகுதியில சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ராகு ஒடியும் சனி ஒடியும் சேர்க்கை கொஞ்சம் சிறப்பு இல்லைங்க அது இல்லாம முக்கியமான கிரகங்கள் எல்லாமே நான்காம் இடத்துல மறையறதும் கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க அதாவது ராகுவோட மறையறத விட ராகு ஒடியும் சனி ஒடியும் சேரது சிறப்பு கிடையாதுங்க அப்ப முதல் பகுதி எப்படி இருக்கும் வேலை ரீதியாக சற்று அலைச்சல்கள் சற்று இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளில் தடைய கொடுக்கும் சரிங்களா அது இல்லாம குடும்பம் சம்பந்தப்பட்ட வழியில சில சாதகமற்ற முடிவுகள் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க குடும்ப உறவுகளாலேயே வந்து பாத்தீங்கன்னா வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வுகள் சில பேருக்கு நடக்கும் அப்படின்னே சோழாம் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சரிங்களா அது மட்டும் இல்லாம வீடு மனை சொத்து பத்துகள் சார்ந்த விஷயங்கள் அதாவது நீங்க வந்து டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுற மாதிரி இருக்கீங்க அது சார்ந்த முயற்சியில் அதை எடுக்க போறீங்க அப்படின்ற பட்சத்துல கொஞ்சம் யோசி நிதானமா பண்றது சிறப்பா இருக்கும் டாக்குமெண்ட்ல கரெக்டா இருக்கானு ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அதன் பிறகு பண்றது சிறப்பா இருக்கும் அல்லது ஏதாச்சும் ஒரு லேண்ட் வாங்க போறீங்க அப்படின்னா கூட இந்த லேண்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு அதன் பிறகு நீங்க வந்து லேபம் பண்றது சிறப்பு இருக்கும் சரிங்களா அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் சிறப்பா இருக்கு ஏன்னா நான்காம் இடத்துல ஐந்து வகை இணைவு அப்படின்றது படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஒன்று பண்ணி கொடுக்கும் எக்ஸாம்ஸ் வந்து எழுதி முடிச்சவங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் அப்படின்றத காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சரிங்களா அதே மாதிரி வேலைக்காக முயற்சி பண்றதுக்கு இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மனசுக்கு பிடித்த ஒரு திருப்தியான வேலை அப்படின்றது பெரும்பாலும் இருக்காச்சு ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு போற மாதிரியான தன்மை தான் தள்ள இந்த மாத்திய முதல் பகுதியில சரிங்களா ஏன்னா பத்துல கேது கேதுவ சனியும் சூரியனும் சேர்ந்து பார்க்கறது கொஞ்சம் சிறப்பு குறைவுதான் தான் சரிங்களா மேலும் சுக்கரன் நான்காம் இடத்துல உச்சமா இருந்தாலும் கூட அவர் அங்க தான் இருக்க முதல் பகுதியில சோ அது உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு குறைவு அப்படின்னா சொல்லலாம் அதே மாதிரி தாயார் தாயார் வழி வருகிறதால சில சாதகமற்ற விஷயங்கள் கொஞ்சம் இருக்குங்க அம்மாவோட ஹெல்த்ல கொஞ்சம் பாத்துக்கணுங்க நீங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் இப்படியே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொடுக்கும் மேலும் இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல நீசம் ஆறாம் இடத்துல குரு மறைவு சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா யோகாதிபதிகள் எல்லாமே மறையறாங்க தேவையில்ல அதாவது பிரச்சனைகள் உங்களை தேடி வரத விட நீங்கள்தான் பிரச்சனைல போய் மாற்றுவீங்க அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த வழியில குழந்தைகள் சார்ந்த வழியில ஒரு சில இயக்கங்களை கொடுக்கும் சரிங்களா அதை கொஞ்சம் நீங்க பாத்துக்கிறது சிறப்பா இருக்கும் இது எல்லாமே முதல் பகுதியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இரண்டாவது பகுதி அப்படியே கொஞ்சம் மாறும் காரணம் ஐந்தாம் இடத்துல சூரியன் உச்சமாவார் நிறைய நெகட்டிவான விஷயங்கள் சொல்லிடுவேன் முதல் பகுதியை பொறுத்திருக்கேன் இரண்டாவது பகுதி எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக உலகம் மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் எண்ணங்கள் தெளிவாக்கும் உள் மனசு அதாவது உங்களோட மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க வாழ்க்கையில சரிங்க அதே மாதிரி இரண்டாவது போதுல தந்தை தந்தை சார்ந்த வழியில சில முன்னேற்றங்கள் தந்தையால் சில ஏற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் தந்தையின் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு சிலருக்கு ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும் தந்தையால் ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும் அதே மாதிரி குலதெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் நீங்க செய்யலாம் சரிங்களா குலதெய்வம் வழிபாடு பண்றது குலதெய்வத்துக்கான பரிகாரங்கள் மேற்கொள்றது ஒரு நேர்த்தி கண்கள் செலுத்துறது எல்லா விஷயமும் தற்போது மேற்கொள்றதுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரம் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தற்போது ஒரு முடிவுக்கு வருங்க சரிங்களா அரசால் அரசின் அரசின் ஆதரவு முழுமையா உங்களுக்கு கொண்டு கொண்டுங்க அரசாங்கத்தின் மூலமாக ஒரு ஏற்றம் அரசின் மூலமாக நல்ல ஒரு வருமானம் வராது சோ இது சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அரசு வேலை சம்பந்தப்பட்ட உத்தியோகங்களை வாங்கி கொடுக்கும் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிளிக் ஆகும் இந்த டைம் பொறுத்த வரைக்கும் சரிங்களா சுய ஜாதகம் மட்டும் ஓரளவுக்கு வலுவாகி நல்ல தசாயம் நடக்கும் போது இந்த நேரம் வந்து இந்த ஏப்ரல் மாதம் இரண்டாவது குறிப்பா ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான வாய்ப்பு உங்களை தேடி வருது அப்படின்னு சொல்லலாங்க சரிங்களா திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் வந்து கால மாதிரி கொண்டிருக்கோம் அந்த குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும் ஐந்தாம் இடம் வலுவா இருக்கு அதே மாதிரி பிள்ளைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்தோட கனவுகள் அதாவது அவங்க இயக்கங்கள் தற்போது சரியா அது மட்டும் இல்லாம இந்த காலங்கள்ல நல்ல ஒரு வழிகாட்டிகள் வாழ்க்கையில கிடைப்பாங்க சரிங்களா வயதுல மூத்தவங்க நல்ல ஒரு வழிகாட்டுகள் சொல்றது வெளி விஷயம் சொல்லுவாங்க மத்தியெல்லாம் அவங்க சொல்றத கேளுங்க நிச்சயமா வாழ்க்கைகள் நல்லாவே ஷைன் ஆக முடியும் உங்களை பொறுத்த வரைக்கும் சரிங்களா அது மட்டும் இல்லாம பாக்கியாதிபதியை வலுக்கிறதுனால எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும் கண்டிப்பா ஓரளவுக்கு சந்தோஷமா ஓரளவுக்கு வாழ்க்கையை வந்து வாழ முடியும் ஆனா என்ன ஒண்ணு இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து நீசம் பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வா எட்டாம் இடத்துல நீசமா இருக்காங்க கொஞ்சம் வண்டி வாகனங்கள் இயக்கும்போது கவனமா இருங்க பேச்சுல கொஞ்சம் கனிவு மென்மை அப்படின்றது கண்டிப்பா உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல வார்த்தைகளை விட்டுடுவீங்க சரிங்களா அது சில என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் எங்க பேசுறோம் தெரியாம பேசி சில இடங்கள்ல வார்த்தைகளை விட்டுட்டு குடும்பத்துல பிரச்சனையை வளர்த்துப்பீங்க பேச்ச கொஞ்சம் குறைச்சுக்கிட்டா வாழ்க்கை சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி சூழ்த்தொழில் செய்யறவனுக்கு இரண்டாவது போதிய நல்லா இருக்கு சரி நான் செய்கின்ற முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வரும் சரிங்களா ரொம்ப வந்து வியாபாரம் அந்தமா இருக்கு சார் ஒண்ணுமே இல்லை ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் சரிங்களா ஓரளவுக்கு முன்னேறதுக்கான சில வழிகளை உண்டு பண்ணி கொடுக்கும் ஏன்னா அட்டாஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சியாகி ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்துட்டாருங்க சரிங்களா அட்டாஷ்டம சனின்னா என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி நான்காம் இடத்துக்கு வருகின்ற காலகட்டங்கள் அட்டாஷ்டம சனி அதாவது எட்டில் பாதி எட்டு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தானம் அதுல பாதி நான்காம் இடம் அர்த்தாஸ்தமம் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா சோ நான்காம் இடத்துல சனி வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் ராசியையும் பார்ப்பேன் சரிங்களா அப்போ ராசியை சனி பகவான் பார்க்கும்போது ஒரு விதமான மனக்குழப்பங்களுக்கு கொஞ்சம் ஆளாக்கப்படுவீங்க சரிங்களா ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்காது என்ன பண்றோம் ஏது பண்றோம் தெரியாம ஏதோ ஒரு காரியத்தில் இறங்கி ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்துடுவீங்க அதனால பிரச்சனையும் வளர்த்துவீங்க சோ அப்ப முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துல வந்து மூக்கம் உழைக்காதீங்க சரிங்களா நீங்க உண்டு உங்க வேலை ஒன்று போயிடுங்க சரிங்களா அதே மாதிரி வியாபாரம் சார்ந்த விஷயத்துல கூட உலகத்துக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு ஆனால் கொஞ்சம் அலைச்சலோட கூடிய மாற்றமானது அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும் அதே மாதிரி குரு ஆறுல இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள் தற்போது ரொம்ப அதிகமாக வாங்க வேண்டாம் தேவையற்ற பிரச்சனைகளை மாட்டிப்பீங்க அதே மாதிரி செலவுகள் கண்டிப்பாக இருக்கு இந்த காலகட்டங்கள்ல சரிங்களா விரயங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் விரயமாகும் ஏன்னா ராசிநாதனே விரயஸ்தானத்தை பாக்குறதுனால கண்டிப்பா நீங்க கையில் இருக்க காசை எப்படியோ ஏதோ வகையில செலவு பண்ணிருவீங்க சரிங்களா வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் செலவு இன்னொரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும் தனிசை போறதுவா சரிங்களா அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் சரிங்களா அவ்வளோடு போறதுக்கு முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா சாதகம் அமைந்த முடியும் அதே மாதிரி இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் தற்போது நீங்க மேற்கொள்றது சிறப்பா இருக்கும் அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்ப பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இரவு பதினொன்று முப்பது முதல் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி காலை எட்டு மணி வரைக்கும் சந்திராஷ்டிரம் இருக்குங்க தினச்சில் பிறந்த உங்களுக்கு அதாவது எட்டுல எத்தனை செவ்வாய் இந்த பெற்ற செவ்வாயோட சந்தனமும் சேரும் போது பாத்தீங்கன்னா மனம் சார்ந்த விஷயங்கள சற்று குழப்பங்கள் அதிகமாக அலை போதும் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இந்த நாட்கள சற்று தூக்கலாக இருக்கும் அதே மாதிரி எதிர்பாரணம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா நீங்க இருங்க பேரை கெடுத்துப்பீங்க ஒரு சிலர் எல்லாருக்குமே கிடையாது சரிங்களா ஒரு சிலர் ஒரு நேம் வந்து ஸ்பாயில் பண்ணிப்பீங்க அப்போ கொஞ்சம் கவனமா இருங்க மன தடுமாற்றங்கள் எளிதில வந்து பாத்தீங்கன்னா மன சந்தனங்களுக்கு ஆளாக்கப்படுவீங்க சரிங்களா குழப்பங்கள் அதிகமாக இருக்கும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ள ஒரு என்ன சொல்ல ஒரு ஈஸியா பண்ண வேண்டிய விஷயங்களை அப்படியே மாதிரி குழப்பி இப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த நாட்களில் மட்டும் மனம் சார்ந்த விஷயங்களுக்காக ஆன்மீக எண்ணங்களை அதிகமாக வளர்த்துட்டு நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வாங்க குறிப்பா முருகன் வழிபாடு அதிகமா பண்றது சிறப்பு சரிங்களா அதே மாதிரி சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் இன்னும் சிறப்பான பண்ணுங்க வாழ்க்கையில உங்களுக்கு வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் மேலும் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி